அவரை பாடி துதிக்க வேண்டும், புகழ்ந்து துதிக்க வேண்டும் என்ற பாடலை நாம் பணிந்து பாடி போற்றுவோம். பணிந்து பாடி போற்றுவோம். 105வது பாட்டு. கனிந்த ஆவி உண்மையோடும் நம் தேவனை பணிந்து பாடி போற்றுவோம். மோசேயை விட பெரியவர் பிரமாணங்களை நிறைவேற்றினவர். மோசேயை விட பெரியவர் பிரமாணங்களை நிறைவேற்றினவர். வேஷங்கள் யாவையும் தடுப்பவர் பாசமாய் தொழுதிடுவோம். வேஷங்கள் யாவையும் வெறுப்பவர் பாசமாய் தொழுதிடுவோம். பணிந்து பாடி போற்றுவோம். கனிந்த ஆவி உண்மையோடு நம் தேவனை பாடி போற்றுவோம். ஆரோனை விட பெரியவர் சதமாறாத ஆசாரியர். ஆரோனை விட பெரியவர் சதமாறாத ஆசாரியர். வாரேன் என்று கூறினவர் நேரே நாம் தொழுதிடுவோம். ஆவாரேன் என்று கூறினவர் நேரே நாம் தொழுதிடுவோம். பணிந்து பாடி போற்றுவோம். கனிந்த ஆவி உண்மையோடு நம் தேவனை பணிந்து பாடி போற்றுவோம். ஆலயத்தை விட பெரியவர் இங்கு ஆலயமாகவே உள்ளவர். ஆலயத்தை விட பெரியவர் இங்கு ஆலயமாகவே இருந்தவர். ஆலயம் நீங்களே என்றவர் அலங்காரமாய் தொழுதிடுவோம். ஆலயம் நீங்களே என்றவர் அலங்காரமாய் தொழுதிடுவோம். பணிந்து பாடி போற்றுவோம். அந்த ஆவி உண்மையோடு நம் தேவனை பாடி போற்றுவோம். யோனாவை விட பெரியவர், கெட்டு போனோர்களுக்கும் உரியவர். யோனாவை விட பெரியவர், கெட்டு போனோர்களுக்கும் உரியவர். தானாக ஜீவன் தந்தவர், தாராமல் தொழுதிடுவோம். தானாக ஜீவன் தந்தவர், கோணாமல் தொழுதிடுவோம். பணிந்து பாடி போற்றுவோம். அந்த ஆவி உண்மையோடு நம் தேவனை பணிந்து போற்றுவோம். சாலொமோனை விட பெரியவர், தேவ ஞானம் என்ற பெயர்க்குரியவர். சாலொமோனை விட பெரியவர், தேவ ஞானம் என்ற பெயர்க்குரியவர். காலமெல்லாம் கூட இருப்பவர், தாராளமாய் தொழுதிடுவோம். காலமெல்லாம் கூட இருப்பவர், தாராளம் தொழுதிடுவோம். பணிந்து பாடி போற்றுவோம். அந்த ஆவி உண்மையோடு நம் தேவனை பணிந்து பாடி போற்றுவோம். அதிபதிகளை விட பெரியவர், சர்வ அதிகாரங்களுக்குரியவர். அதிபதிகளை விட பெரியவர், சர்வ அதிகாரங்களுக்குரியவர். கர்த்தாதி கர்த்தருமானவர், கருத்தோடே துதித்துவோம். கர்த்தாதி கர்த்தருமானவர் கருத்தோடே தொழுதிடுவோம். ஆனந்து பாடி போற்றுவோம். எல்லாரிலும் உண்மையோடும் நம் தேவனை ஆனந்து பாடி போற்றுவோம். எல்லாரிலும் மேலானவர், நமக்கெல்லாமுமாகவே உள்ளவர். எல்லாரிலும் மேலானவர், நமக்கெல்லாமுமாகவே உள்ளவர். அல்லேலூயா உட்கருகள் வல்லமையாய் தொழுதிடுவோம். அல்லேலூயா உட்கருகள் வல்லமையாய் தொழுதிடுவோம். பணிந்து பாடி போற்றுவோம். கண்கள் உண்மையோடும் நம் தேவனை பணிந்து பாடி போற்றுவோம். ஏசாயா 61, ஏசாயா 61. மூணாவது வசனத்தை மட்டும் யாராவது நிறுத்தி நிதானமாக வாசிங்க. ஏசாயா
சியோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும், அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்கள்.
நீதியின் விருட்சம். அன்பானவர்களே, இந்த வசனத்தை தியானிக்கும்போது இங்கே ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்கவும். ஒடுங்கின ஆவி என்றால் அப்புறம் மனக்கிலேசம், கவலை, வேதனை, பிசாசின் காரியங்கள், சோதனை, ஒரு வெறுப்பு, தோல்வி, வாழ்க்கையிலே தோல்வி, இதெல்லாம் எதுக்கு அடையாளம்னா ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக.
நமக்கு ஏன் இந்த கஷ்டங்களை அனுமதிக்கிறார் அப்படின்னு யோசிக்கும்போது அவர் நம்மக்கிட்ட தான் பொறுப்பு கொடுத்துருக்கிறார். அந்த பொறுப்பை நாம் நிறைவேற்றாததுனால பிசாசானவன் நம்மை மேற்கொள்கிறான். ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக அவர் நமக்கு என்ன ஆடை கொடுக்குறார்? துதியின் ஆடையை கொடுக்குறார். வெண் வஸ்திரத்தை நமக்கு கொடுக்குறார். அப்போது இந்த உலக பிரகாரமான மற்ற எல்லா காரியங்களும் நமக்கு அழுத்துகிறபடியால் மனக்கவலை உண்டாகிறது, அப்புறம் மனவேதனை உண்டாகிறது, எரிச்சல் உண்டாகிறது, பொல்லாத ஆவிகளினுடைய காரியம் நம்மை நெருக்குகிறது. அப்போ அதை மேற்கொள்ள வேண்டும் என்றால் நாம் வெண்வஸ்திரம் தரித்து கொள்ள வேண்டும், துதியினாலே தரித்து கொள்ள வேண்டும். நேரம் எனக்கு கம்மியாக இருக்கிறதுனால இது நான் ரொம்ப பேச விரும்பலை. ஆண்டவரை துதிக்கும் போது எல்லாம் மைனஸ் ஆகிடும். ஆண்டவரை துதிக்கும் போது எல்லாம் மைனஸ் ஆகிடும். அது எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் நீ ஆண்டவரை துதித்துப்பார். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை துதித்துப்பார். அடுத்தது, நாம் ஏன் துதிக்க வேண்டும்? எதற்காக துதிக்க வேண்டும்? எதற்காக ஆராதிக்க வேண்டும்? எதற்காக தொழுது கொள்ள வேண்டும் அப்படின்னா, உனக்காகவும் எனக்காகவும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கி மரித்தார். தமது பரிசுத்தமான இரத்தத்தெல்லாம் சிந்தி மரித்தார். அந்த காட்சி தான் உன் கண்ணு முன்னால் எப்போதும் இருக்கும். எனக்காக நீர் மரித்தீர், எனக்காக உயிர்த்தீர், எனக்காக திரும்ப வரப்போகிறார். ஆகவே ஆண்டவர் ஒரு உன்னதமான நோக்கத்தோடு உனக்காகவும் எனக்காகவும் உலகத்தையே ரட்சிப்பதற்காக, Jesus Christ is saviour of the world, உலக ரட்சகர். ஒரு தெருவுக்கு மட்டும் ஒரு சாமி இல்லை, ஒரு ஊருக்கு மட்டும் ஒரு சாமி இல்லை, ஒரு பட்டணத்துக்கு மட்டும் ஒரு சாமி இல்லை. அவர் உலக ரட்சகர். அவர் உலக ரட்சகர். அதற்காக அவரை துதிக்க வேண்டும். துதிக்க வேணும்னா தொழுது கொள்ள வேண்டும். தொழுது கொள்ள வேணும்னா அவரை ஆராதிக்க வேண்டும். ஆராதிக்க வேணும்னா அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். இதுதான் வேறு பெரிய விசேஷம்லாம் ஒன்றும் இல்லை. ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக நம்மை பிசாசானவன் ஒடுக்குறான். எந்த வழி இல்லாது, பிள்ளைகள் வழியாக, உறவினர்கள் வழியாக, பக்கத்து வீட்டாரால், எதிர் வீட்டாரால், அல்லது உறவினர் யாராலாவது எதையாவது ஒரு நம்மளை ஒரு குறையை சொல்லி நம்மளை ஒடுக்கிறான். அதை மேற்கொள்ள வேண்டுமானால் கர்த்தரை துதிக்க வேண்டும். நீ துதித்து கொண்டே இரு, எல்லாம் மைனஸ் ஆகிடும். நீ துதிக்கலைன்னா அவன் ப்ளஸ் பாயிண்டான். அவனுக்கு சாத்தானுக்கு என்ன பண்ணுற ப்ளஸ் பாயிண்ட். அவன் வாயை மூடணுன்னா உன் வாயை திறக்கணும். எப்படி திறக்கணும்? ஆண்டவர் சமூகத்தில் வந்து மனதார நீ பாடு. உனக்கு ராகம் இருக்குதோ தாளம் இருக்குதோ அதெல்லாம் don't mind. உனக்கு கொடுத்த வரத்தின்படி, உனக்கு கொடுத்த ராகத்தின்படி ஆண்டவர் என்ன பண்ண, ஆண்டவரை உண்மையாய் நீ துதிக்கும் போது, தொழுது கொள்ளும் போது உன் காரியமெல்லாம் ஜெயிச்சிடும். அவர் என்ன கொடுக்குறார் உனக்கு? உடையின், அது துதியின் உடையை கொடுக்கவும் வெண்வஸ்திரத்தை கொடுக்கிறார்.
கொடுக்கவும்.
வெண்வஸ்திரன்றது மிகப்பெரிய ஆசீர்வாதம். இப்போ கல்ச்சர் மாறினால எல்லாம் கலர் கலராக வந்துடுறாங்க சர்ச்சுக்கு. சில பெண்டிகாஸ்ட் சர்ச்சில் பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஃபுல்லாக ஒயிட் அண்ட் ஒயிட்டில் இருப்பாங்க, டாப் டு பாட்டம். இந்த கலர் சட்டை போட்டவங்க ஒருத்தரை பார்க்க முடியாது. அது பார்க்குறதுக்கு ஒரு சந்தோஷமாகவும் இருக்குது. அது எல்லாம் போட்டு பாருங்கள், எல்லாம் ஒயிட்டாக போட்டு பாருங்கள், பார்க்குறதுக்கு ஒரு இனிமையாக இருக்கும். ஆகவே ஆண்டவர் நமக்கு வெண் வஸ்திரத்தை கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். துதியினுடைய கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். ஆகவே ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக அதை ஒடுங்கின ஆவின்னா அது பிசாசின் காரியம். அவன் நமக்கு தொல்லை கொடுக்கறது தான் அவனுக்கு வேலை. நமக்கு நம்ம மனதிலே கவலையை உண்டாக்குவது தான் அவனுக்கு வேலை. நம்மளை குறை சொல்கிறது தான் அவனுக்கு வேலை. அதை ஜெயிக்கணும்னா ஆண்டவரை நீ துதிக்கணும். ஆண்டவரை நீ துதிக்கணும். தம்பி என் பாவ பரிகாரம் ரெண்டு ரெண்டு. எனக்காகவே மரித்தீரையா, எனக்காக உயிர்த்தீரையா, எனக்காகவே மரித்தீரையா, எனக்காக உயிர்த்தீரையா. வருகை நானும் சரியாக இருக்கவும், வருகை நானும் சரியாக இருக்க கிருபையால் மூடும் ஐயா, என்னை கிருபையால் மூடும் ஐயா. என் பாவ பரிகாரியே இயேசு என் ஜீவ உபகாரியே, என் பாவ பரிகாரியே இயேசு என் ஜீவ உபகாரியே. ஆகவே ஆண்டவருடைய ஆலயத்துக்குள்ளே வந்தால் நாம் எதை நினைச்சு துதிக்கணும்னா, எனக்காக அவர் மரித்தார், எனக்காக அவர் உயிரோடு எழுந்தார், எனக்காக திரும்பவும் வருவார். அவ்வளோதான். உனக்காக நான் மரித்தேன், எனக்காக நீ என்ன செய்தாய் என்ற ஒரு கேள்வி அவர் கேட்கவே கூடாது. அந்த அளவுக்கு நாம் அவரை துதித்து பாட வேண்டும், புகழ்ந்து பாட வேண்டும், போற்றி பாட வேண்டும், பணிந்து பாட வேண்டும். மனத்தாழ்மையோடு அவரை துதிக்க வேண்டும். ஆகவே அப்படி துதிக்கும் போது கர்த்தர் நம்மை மேலாக்குவார். எவ்வளோ பெரிய யுத்தமானாலும் யூதா என்ன பண்ணான்? துதித்தான், அவ்வளோதான். போய் சண்டை போடல அவன்கிட்ட. வெறும் சண்டை நடந்துருக்குது. அவன் என்ன பண்ணான்? யூதாவின் கோத்திரம் என்ன பண்ணுச்சு? ஆண்டவரை துதித்தது. துதிப்பதற்கு ஒரு நல்ல வல்லமை இருக்குது, அதுக்கு ஒரு வல்லமை இருக்குது. நீ உன்னால் முடிஞ்ச வரையில் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டே நன்றி செலுத்திக்கொண்டே இரு. ஆண்டவர் உனக்கு கொடுத்துக்கினே இருப்பார். கொடுத்ததுக்காக நன்றி சொல்கிறது அது வேறு. நீ முதல்ல என்ன பண்ண, அவரை உனக்கு தந்த சுகத்துக்காக, ஆரோக்கியத்துக்காக, பலத்துக்காக நீ ஆண்டவரை துதிக்கும் போது அவர் உனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் தந்து கொண்டு எனக்கு தர்றார். என் தேவையை ஆண்டவர் பூர்த்தி செய்து கொண்டு வருகிறார். ஆண்டவரை நான் எந்தெந்த வகையில் மகிமைப்படுத்த வேண்டும் அந்தந்த வகையில் மகிமைப்படுத்த வேண்டும். நான் அவருக்காக நான் என்ன செய்து நான் ஆயத்தமாக இருக்கிறேன். ஆகவே அன்பானவர்களே, கர்த்தர் உனக்கு செய்த நன்மைகளை நினைத்து, அந்த ரட்சிப்பை நினைத்து, அந்த சிலுவை காட்சியை நினைத்து, எனக்காக நீர் மரித்தீரே, உம்முடைய பரிசுத்தமான இரத்தத்தெல்லாம் சிந்தி மரித்தீரே, உமக்காக நான் உள்ளத்தின் ஆழ்ந்த நன்றி செலுத்துகிறேன் அப்படின்னு சொன்னால் ஆண்டவர் அதை அங்கீகரிப்பார். உன் தேவைகளை பூர்த்தி செய்வார். தேவையில்லாத மனுஷனே கிடையாது, எல்லாருக்கும் தேவை உண்டு. அந்த தேவையெல்லாம் பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என்றால் நம்ம ஒன்றே ஒன்று கேட்கக்கூடாது அவர்கிட்ட. எனக்கு இதை தார அதை தாரன்னு கேட்கக்கூடாது. நீ துதித்து கொண்டே இரு, கர்த்தர் உனக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுப்பார். நாம் கர்த்தரை தொழுது கொள்வோம்.